நல்லா கிளாரிட்டியாக இருக்கா?
ம்
ஆ ஹச்டியா நல்லா தெரியுதுல்ல?
ம் சூப்பராக தெரியுது. இங்கிட்ட வா கவி.
ம் எடு ஹரி.
கொடுக்கா
ம்
கிடைக்கிறாடே.
சரி எடு எடு. கையை லைட்டாக மேலே தூக்கி எடுக்கணும். காட்டு. ரொம்ப பக்கத்தில் வரான்டா.
ஆ
ஆ சூப்பர். இப்போ காட்டு.
ஓகேவா?
ம்
ஃபோட்டோ எடு, தம்பனையில் எடு.
இன்னும் ஒரு நிமிஷம். ஆ இப்போ காரு பாரு, உன் மூஞ்சியை காட்டுற மாதிரி எடு.
ஆ ஆ
மக்களே, கொம்பு தேன் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பார்த்துக்குங்க.
பக்கத்தில் வந்துட்டு உடையாம.
ம் இன்னும் இன்னும் ஒரு நிமிஷம் பாரு.
ஆ நல்லா கிளாரிட்டியாக இருக்கா?
ம்
ஆ
இதை போய் அங்கே வச்சுட்டு வந்துரு.
ம் எங்கே ஏ கட்டாரா?
கட்டிருந்தா.
இந்த கொடுக்க அப்படிங்கிற அது வந்து
தேன்லாம் தெரியுது. சும்மா அதை அப்படியே வச்சுக்க. இங்கிட்டு வந்து எடு.
ஐயா
இரு இரு, இப்போதான் வீடியோவே ஆன் பண்ணுறேன் போல இருக்குது.
அந்த கொஞ்சம் தேன் இருக்கு, அதை எடுத்துகிட்டு வரேன்.
சார்
அப்படியே நான் அங்கே கொண்டு வரு,
அது தேனா? அது நெப்புராட்டு மாதிரி இருக்குது.
கட் பண்ணிக்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புழுவரை, அதெல்லாம் சாப்பிட முடியாது.
ஐ போடுவோம்.
ஆ ஏ இந்த அங்கே வெளிச்சத்துக்கு போவோம்.
ம்
ஹச்டியா நல்லா தெரியுதுல்ல?
ம் சூப்பராக தெரியுது. இங்கிட்ட வா கவி.
கவிங்களை மறைக்காது.
ம் இந்தா இதை சாப்பிடு. அதான்டா.
ரொம்ப நாளாக கிடக்கு இந்த தேன். அழைப்பிடு அழைப்பிடு அழைப்பிடு.
ஆ
இழுத்தா உடஞ்சி போயிடும்.
வளையதேன்றா
ம் எடு எடு, உடஞ்சி போயிடும்.
விக்கு இருக்கு.
அப்படி ஒரு போடு போடு, அவ்வளோதான். அது இந்த அது கீழே தேன் எடுத்துட்டு வா, ராட்டில் இருக்க எடுத்துட்டு வா.
அதை கூட வளர்ந்தேன்றாட்ட மாதிரி இருக்குடா.
முத்திருச்சு ரொம்ப.
இது தேன்.
தேன் தானா?
ம்
இது ரொம்ப நாளாக இருந்திருக்கும் போல.
பாரு, ஆட்டை பாரு, கல் மாதிரி இருக்குடா. கவி அதை மேலே பிடிச்சிக்க.
இதையா?
தம்புனேல் ஏட்ரா, தம்புனேல்.
இரு இரு இரு, அப்படி இரு.
க கேமராவை கட் பண்ணிட்டு குவாலிட்டியாக தெரியுதா?